Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் கைது. சஜித்தின் எதிர்பார்ப்பை நாமல் நிறைவேற்றுவார், மொட்டு தரப்பு கிண்டல். கைவிடப்பட்ட வீட்டில் இருந்து இராணுவ சீருடைகள், மாதிரிகள் மற்றும் வாள்கள் மீட்பு. சாணக்கியன் சுமந்திரனின் தாளத்திற்கு ஆட மக்கள் கொண்டை கட்டவில்லை, கடற்றொழில் அமைச்சர் தெரிவிப்பு. விடுதலை புலிகள் போரில் இனவெறியை தூண்ட முயற்சி, கம்பன் பிளவுக்கு எதிராக கிளம்பிய சர்ச்சை. சுமந்திரனின் கர்த்தால் அறிவிப்பு, வவுனியா வர்த்தகர்களின் நிலைப்பாடு என்ன? யாழில் பனியால் விழுந்ததாக கூறி குடும்பஸ்தர் வைத்தியசாலையில் அனுமதி. சர்ச்சைக்குரிய மன்னார் காற்றாலை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? செம்மணியில் உயிருடன் புதைக்கப்பட்ட தமிழர்கள் சர்வதேசத்தில் அம்பலப்படுத்தப்பட்டுள்ள விடயம். தொடர்வன விரிவான செய்திகள். கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளில் ஒருவருமான இனிய பாரதியின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த காலங்களில் நடைபெற்ற பல்வேறு படுகொலைகள், கடத்தல்கள் மற்றும் கப்பம் கோரல் சம்பவம் தொடர்பில் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கந்தையா புஷ்பராஜா தற்போதைக்கு குற்றப்புலனாய்வுத்துறையால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இனிய பாரதி வழங்கிய தகவல்களின் பிரகாரம் அவரின் முக்கிய சகா ஒருவர் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைக்கு கைது செய்யப்பட்டுள்ள நபர் இனிய பாரதி மேற்கொண்ட படுகொலைகளின் துப்பாக்கிதாரியாக இருந்துள்ளதோடு பல்வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோடு தொடர்புடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாட்டின் அடுத்த தலைவர் என்ற சமுதாய கலந்துரையாடல் ஒருபோதும் உருவாகவில்லை என மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமன்ன தெரிவித்தார். அத்துடன் அது அவருடைய தவறல்ல என்றும் இயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே நாட்டின் தலைவர் யார் என்ற சமுதாய கலந்துரையாடல் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தொடர்பில் அவ்வாறான கலந்துரையாடல் இல்லை எனினும் நாமல் தொடர்பிலான கலந்துரையாடல் சமுதாயத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. அது செயற்கையாக உருவாக்கப்பட்டது அல்ல. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் நாட்டின் அடுத்த தலைவர் என்ற சம்பாஷணையின் காலம் இருபத்தைந்து வருடங்கள் பழமையானதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரம் ஆண்டுகளில் தலா தலதா அத்துக்கோரள மற்றும் ராஜித சேனாரத்ன ஆகியோர் இதை ஏற்படுத்தினார்கள். அதனால் ranil ஐ விடுவித்து அவருக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அடுத்த ஜனாதிபதி சஜித் என்ற சமூக கலந்துரையாடலுக்கு பத்து வருடம் நெருங்கப் போகிறது. ஆறு வருடங்கள் முடிந்துவிட்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் அவரின் வெற்றி வாய்ப்பு அவரின் கையை விட்டு சென்றது என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
வெலிகம தெனிப்பட்டிய பண்டாரவத்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்ட இராணுவ சீருடைகளை ஒத்த பல சீருடைகள், இரண்டு வாள்கள், சிறிய அளவிலான அளவுகோல், மூவாயிரத்து நூற்றி பத்து மில்லிகிராம் ஐஸ் ஆகியவற்றுடன் ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டார். தெனிப்பட்டிய பண்டாரவத்த பகுதியில் கைவிடப்பட்ட ஒரு வீட்டை சோதனை செய்த பொழுது வெலிகம காவல்துறையினர் இந்த சந்தேகத்துக்கிடமான பொருட்களை கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபர் இருபத்தி மூன்று வயதுடையவர் என்றும் வெலிகம காவல் பிரிவில் வசித்து வருபவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர் இருந்ததாக கூறப்படுகின்ற வீட்டின் அறையில் இராணுவ சீருடைகளையொத்த பல சீருடைகள், இரண்டு வாள்கள், போதைப்பொருள் பொதி செய்ய பயன்படுத்தப்படும் பொலித்தீன் கவர்கள் மற்றும் சிறிய டிஜிட்டல் அளவுகோல் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழி தொடர்பான விசாரணைகள் முறையாக இடம்பெற்று வருகின்றன. தேவையான வளங்களை அரசாங்கம் வழங்கி வருகிறது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் உள்ளது என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாமல் ராஜபக்சவின் நீல படையணியில் இருந்த சாணக்கியன் மற்றும் ranil இன் விசுவாசியான சுமந்திரன் ஆகியோரின் தாளத்துக்கேற்ப ஆடுவதற்கு எமது மக்கள் கொண்டை கட்டிய சீனர்கள் அல்ல என்றும் அமைச்சர் கூறினார். காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் காணியில் வசித்து வரும் யாழ்ப்பாண மாவட்டத்தின் சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேருக்கும் கிளிநொச்சி மாவட்டத்தின் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த முன்னூறு பேருக்கும் நேற்று காணி பத்திரம் வழங்கும் உரிமை வேலை திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு கிளிநொச்சி பழைய மத்திய கல்லூரி பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், பிரதி அமைச்சர் கலாநிதி சுனில் ரணசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன், காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் தவிசாளர், யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் மாவட்ட செயலர்கள், சாவகச்சேரி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இவ்வாறான விடயங்களை தெரிவித்திருந்தார். சட்டத்தரணி அச்சலா செனவிரத்தின நேற்று குற்றப்புலனாய்வுத் துறையில் தாக்கல் செய்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. பொல்கஹவெல பகுதியில் ஒருவர் காணாமல் போனமை மற்றும் அது தொடர்பான வழக்குகள் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைக்கு கம்மன்பில இடையூறு விளைவித்ததாகவும் விடுதலை புலிகளின் சாட்சியத்தின் அடிப்படையில் கைதுகள் நடைபெறுவதாக கூறி இனவெறியை தூண்ட முயற்சிப்பதாகவும் புகாரில் கூறப்பட்டுள்ளது. பொல்ககவெல நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கெத்தென்ன இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்டு தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கெத்தென்ன சம்பந்தப்பட்ட சம்பவம் பொல்ககவெல பகுதியில் வசிக்கும் ஒருவரின் காணாமல் போன சம்பவத்தோடு தொடர்புடையது என்றாலும் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்ட பின்னர் காணாமல் போன சம்பவமும் அந்த சம்பவத்தோடு தொடர்புடையது என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. வடக்கு கிழக்கில் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி ஹர்த்தால் அனுஷ்டிக்குமாறு தமிழரசுக் கட்சியின் செயலாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எழுத்து மூலமான கடிதம் எமது சங்கத்துக்கு கிடைக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என வவுனியா மாவட்டத்தின் வர்த்தக சங்கத்தின் செயலாளர் மயூரதன் தெரிவித்தார். நேற்றைய தினம் வவுனியா வர்த்தகர் சங்க பிரதிநிதிகளை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடினார். இது தொடர்பில் வர்த்தக சங்கத்தின் செயலாளரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது ஹர்த்தாலுக்கு ஆதரவு கூறி தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்மை சந்தித்திருந்தார். எனினும் எழுத்து மூலமாக கடிதம் கிடைக்கும் பட்சத்தில் எமது சங்கத்தின் நிர்வாக சபை கூடி ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிப்பதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என தாம் அவருக்கு தெரிவித்ததாக கூறியுள்ளார். இந்நிலையில் தம்மால் கடிதம் விரைவில் வழங்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்ததாகவும் அவர் இதன்போது கூறியுள்ளார். யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் பனியால் விழுந்ததாக கூறி வைத்தியசாலைக்கு கொண்டு வந்து சேர்ப்பிக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அழைத்து வந்தவர்கள் தப்பிச் சென்றனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பண்டத்தரிப்பு சாந்தி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய குடும்பஸ்தர் இவ்வாறு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்நிலையில் நேற்றைய தினம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அவருக்கு தலையில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் மயக்க நிலையிலிருந்து அவர் மீளவில்லை. குறித்த குடும்பஸ்தரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவருடைய தலை மற்றும் ஒரு கையில் காயம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காயம் பனையால் விழுந்ததைப் போல் இல்லை என்றும் வைத்தியர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மன்னார் காற்றாலை செயற்திட்டம் தொடர்பில் பிரதேச மக்கள் காட்டும் பலத்த எதிர்ப்பை முன்னிட்டு அந்த திட்டம் ஒரு மாத காலத்திற்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட தேசிய மக்கள் சக்தி முக்கியஸ்தர்கள் மன்னார் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு தொடர்பில் ஜனாதிபதியுடன் நடந்த கலந்துரையாடலில் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. அங்கு இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து காற்றாலை கனியமணல் அகழ்வு திட்டம் மன்னார் தீவில் ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்தம் செய்யப்பட்டு காற்றாலையோடு தொடர்புபட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு விசேட குழுவொன்றை நியமிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அத்துடன் கனியமணல் தொடர்பில் மீண்டும் சூழலியல் ஆய்வு செய்யப்பட்டு மக்களுக்கு உகந்த முடிவு வழங்கப்படும் என்று உத்தரவாதம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நானாட்டான் பிரதேச சபை தவிசாளர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டனர். அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடுவதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். ஜேர்மனியின் அரச ஊடகமான டாஷ் வெலவுக்கு அளித்துள்ள பேட்டியின் போது அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில், சிலர் உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நாம் கருதுகிறோம். ஏற்கனவே இறந்த நிலையில் அவர்கள் புதைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் உடல்கள் வளையாது. சிலரின் கை கால்கள் முறுக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்தார். இப்போதைய அரசாங்கத்தினை நம்ப முடியாது என்பதை வரலாறு எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அவர்கள் சர்வதேச கண்காணிப்புக்கு எதிர்ப்பாளர்கள். அரசாங்கத்துக்கு இனப்பிரச்சினை குறித்து புரிதல் இல்லை. அவர்கள் அதை புரிந்து கொள்ளவும் இல்லை. ஊழலை ஒழித்தால் நாடு அமைதியாக இருக்கும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் நாடு கடனில் சிக்கியமைக்கும் இனப்பிரச்சனை ஒரு காரணம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என சட்டத்தரணி நிரஞ்சன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் செம்மணி புதைகுழி தொடர்பாக புதைகுழிகள் தொடர்ச்சியாக அதனுடைய அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.